பழுதடைந்த பேருந்துகள், பணியாளர்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திணறி வருகிறது. பல இடங்களுக்கு செல்லும் பேருந்துகள் குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் பேருந்து நிலையங்களில் மக்கள் திண்டாடி வருகின்றனர். நாகை பணிமனையிலிருந்து பேருந்து நிலையத்திற்கு பேருந்து வந்தது. பேருந்து நிலையத்திற்குள் நுழையும் போதே காத்திருந்த பயணிகள் ஓடிச் சென்று திமுதிமுவென பேருந்துக்குள் ஏற முற்பட்டனர். அப்போது பேருந்துக்குள் ஏறக்கூடாது என கூறி நடத்துனர் சத்தமிட ஓட்டுநர் படி கதவுகளை மூடி கதவுகளை பார்த்து கொண்டே கவனம் சிதறிவிட்டார். இதனால் வந்த பேருந்து நின்று கொண்டிருந்த மற்றொரு பேருந்து மீது மோதி நின்றது. மக்களோ இடம் பிடிக்க கூட்டமாக நின்றனர். இதில் இடம் பிடிக்க ஓடி வந்த ஒரு பயணி கூட்டத்தில் சிக்கி பேருந்தின் முன்பக்கம் மோதி மயக்கமடைந்து விழுந்தார். அவரை சிலர் தூக்கி சென்று அருகில் உள்ள கடையில் அமர வைத்து முதல் உதவி அளித்தனர். அதே நேரம் எங்கே தங்களுக்கு சீட்டு கிடைக்காமல் போய்விடுமோ என்று எண்ணிய பயணிகள் பேருந்து படிக்கட்டு கதவுகள் மூடியிருந்த போதும் திறந்திருந்த ஜன்னல் கண்ணாடிகள் வழியாக உள்ளே ஏறி இடம் பிடித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பேருந்து மீது மோதி ஒருவர் மயக்கமடைந்து கிடைப்பதையோ சிறிதும் கண்டுகொள்ளாமல் அந்த பேருந்து புறப்படுமா நிறுத்தப்படுமா என்பது கூட தெரியாமல் அவசர அவசரமாக ஏறி இடம் பிடித்த சம்பவம் அங்கிருந்தவர்களை அதிர்ச்சியோடும் நகைச்சுவையோடும் பார்க்க வைத்தது. சிறிது நேரம் கழித்து ஜன்னல் வழியாக உள்ளே ஏறிய பயணிகள் இறக்கிவிடப்பட்டு பேருந்து எடுத்து செல்லப்பட்டது. மயக்கமடைந்த பயணி ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்.
மெடிக்கல் காலேஜில் நாகப்பட்டினம் ஓல்டு மெடிக்கல் காலேஜாங்க கேட்டேங்க.
இவங்களை படுக்க வைங்க.